டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீச்சர்ஸுமே வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி எம்எட் ஸ்டூடெண்ட்டு, பிஎட் ஸ்டூடெண்ட்டு, நிறையா ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா PG-TRB எக்ஸாமுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் வரக்கூடிய எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ண முடியுமா? தமிழ் மீடியம் நோட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குமா? இதுக்கு முன்னாடி வந்து யாராவது படித்து பாஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ஜாப்ல இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கொஷின் கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி சார் நான் வந்து ஸ்கூலு தமிழில் படித்தேன், காலேஜ் மட்டும் நான் வந்து இங்கிலீஷில் படித்தேன். ஆனால் எனக்கு வந்து தமிழில் வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற முடியும். ப்ரீவியஸ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஸ்டினும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை, ஆன்சரும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை, அதனால வந்து நான் மார்க் ரொம்ப கம்மியாக தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி PG-TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் English இந்த ரெண்டு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மேஜருக்கு வந்து தமிழில் மட்டும்தான் கொஸ்டின் இருக்கும். English மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து கொஸ்டின் இருக்கும். சைக்காலஜி அண்ட் ஜிகே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா English மேஜருக்கு வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். மற்றது மேஜர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ மீதமுள்ள major mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஜிகே, சைக்காலஜி மட்டும் போத் லாங்குவேஜ் பில்லிங்கில் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இதுக்கு இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் அதை வந்து நம்ம எப்படி படிக்கலாம்? நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து, சார் என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம் நோட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க, அதை பார்த்து நான் படித்தேன், அதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து 54 மார்க்கு தான் வந்துச்சு, 64 மார்க்கு தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ ப்ரெஷராக படிக்க போகக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் எனக்கு வந்து தமிழ் நல்லா வரும், English வந்து நான் அரையும் குறையமாக தான் இருக்கேன், அதனால நான் தமிழ் படித்து சூஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கிங்க. ஒரே ஒரு விஷயந்தான், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அதை மட்டும் சூஸ் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க சூஸ் பண்ணேன், ஆல்ரெடி பாஸ் பண்ணி போனாங்க அதனால சூஸ் பண்ணேன், அதை எதுவுமே நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சார் எனக்கு வந்து English வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளூன்சியாக வரும், எல்லா மீனிங் அந்த வேர்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மீனிங்ஸ் வந்து எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது English மீடியம். சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நல்லா வரும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரையுமே வந்து என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம தமிழ் மீடியம் படித்தாலும் கூட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்கில் தான் வந்து இருக்க போகுது.
கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா போத் லாங்குவேஜில் வந்து இருக்கும். நமக்கு தமிழில் ஒரு வேர்டு தெரிலனா கூட இங்கிலீஷில் பார்த்துக்கலாம், இங்கிலீஷில் ஒரு வேர்டு தெரிலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துக்கலாம். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். ஆனால் நீங்கள் படிக்கும் போதே வந்து தெளிவாக படிங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மெயின் பாயிண்டே. அப்போ சார் எனக்கு வந்து இங்கிலீஷ் வந்து எனக்கு ஃப்ளூன்சியாக தெரியும், எல்லாத்துக்குமே எனக்கு மீனிங் தெரியும், கன்ஃபியூஸ் இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக என்னால் ஆன்சர் சூஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது இங்கிலீஷ் மீடியம் தான். சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து அரையும் குறையுமா தான் தெரியும், ஆனால் தமிழ் வந்து நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம் மட்டும்தான். ஓகேவா? ஸோ இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, தமிழ் மீடியம் படித்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி போயிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களே மாதிரி மிஸ்டேக் பண்ணி, அதாவது அரையும் குறையுமா இங்கிலீஷ் எடுத்து அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் தமிழ் சூஸ் பண்ணி பாஸ் பண்ணி இப்போ ஜாப்ல இருக்காங்க. ப்ரீவியஸ் இயர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தமிழ் மீடியம் படித்து இப்போ ஜாப்ல வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி ஜாப்ல இருக்காங்க. அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய அகாடமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் நோட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால இங்கிலீஷ் மீடியம் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கதை. ஏன்னா தமிழ் மீடியத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. பட் நம்ம தான் வந்து தேட மாட்டோம். நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து தேடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது கிடையாது, அந்த முயற்சி கிடையாது. ஈஸியாக கிடைச்சிச்சு அப்படின்னா கிடைச்சி நம்ம பாஸ் ஆகிறோம் இல்லை, ஆனால் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் தான் மைண்ட் செட் இருக்கும். ஆனால் தமிழில் நம்ம ஃபுல்ஃபில்லாக படிப்போம் அப்படின்னா படிக்க மாட்டோம். அதனால தமிழ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்டீரியல் எல்லாமே வந்து அவைலபிளாக தான் இருக்குது. அதனால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்குமே வந்து போத் லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து செட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழில் படித்து பாஸ் பண்ண முடியும், அதுக்கு கேரண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி வந்து கொடுக்கும். அதே மாதிரி தமிழில் பாஸ் பண்ணி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி இப்போ ஜாப்ல இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் என்கொயரி பண்ணீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து அதை தான் வந்து சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ நோட்ஸ்லாம் வந்து எப்படி கலெக்ட் பண்ணுறது? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB chemistry, physics, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மேஜர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டர்நெட் சோர்ஸ் வழியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து கலெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை நம்ம தான் வந்து தேடணும். அப்படி தேடினா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம தேடாமலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்ஸ் கிடைக்கல, பரவாயில்ல நான் இப்போ பாஸ் ஆகிறனோ ஃபெயில் ஆகிறனோ, நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்க போகிறேன் அப்படின்னா அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். ஆனால் தமிழில் வந்து மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் தேடுனீங்க, தேடி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து தமிழ் மீடியம் இருக்குது அதனால மட்டும் கிடையாது. நிறையா டீச்சர்ஸ் ப்ரீவியஸ் இயர்லையுமே வந்து நம்ம அகாடமியும் சரி மற்ற அகாடமிலையுமே படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி தமிழில் படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கும்போதே வந்து எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் படித்ததுக்கும் தமிழில் படிக்கிறதுக்கும் வந்து டோட்டலியாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை 1 or 2 time 3 time மறுபடியும் மறுபடியும் படிக்க படிக்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து இருக்கும். அதனால அதையுமே வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ சுவாலஜி பாட்னி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டாபிக் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்கும். ஸோ அதையுமே வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி, மாஸ்பயர் இந்த மாதிரி டாபிக் படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு கண்டென்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற கண்டென்ட்டு. அங்கே கெமிஸ்ட்ரி இருக்கும், இங்கே பிசிக்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி வேற எதுவுமே வந்து டிஃப்ரெண்ட் கிடையாது. ஓகேவா? ஸோ இதை மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி சார் எல்லா யூனிட்டுக்குமே வந்து தமிழ் மீடியம் மெட்டீரியல் வந்து கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா எல்லா மீடியத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் வந்து மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்காது. ஏதாவது ஒரு சில யூனிட் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கிலீஷ் மீடியம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மீதமுள்ள அனைத்து மேஜருக்குமே சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டுக்குமே வந்து தமிழ் மீடியத்தில் வந்து நம்ம படித்து கொள்ளலாம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்னி சுவாலஜி எடுத்துக்கோங்க. இப்போ பாட்னியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட் இந்த மாதிரி டாபிக் இருக்கும். இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி பொருளாதார தாவரவியல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும், எக்கனாமிக் பிளான்ஸ் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இங்கிலீஷில் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டாப்பிக்கை மட்டும் நம்ம இங்கிலீஷில் படித்தா மட்டும் போதுமானது. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் வந்து படித்து கொள்ளலாம். அதே மாதிரி சுவாலஜி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரோகரியாட்டிக் இந்த டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மீடியத்தில் வந்து நோட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மரபியல் ஜெனடிக் இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் வந்து நோட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு யூனிட்டையுமே நீங்கள் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்துட்டு அந்த யூனிட்டு ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது அப்படின்னா அதுக்கு தமிழ் மீடியம் நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நம்ம தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி படிச்சிடலாம். ஆனால் சரியானது மட்டும்தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய புத்தகத்தை பொறுத்து இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமர்ஸ் எக்கனாமிக்ஸ். காமர்ஸ் எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒரு சில யூனிட் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கிலீஷில் படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம ஈஸியாக வந்து கன்வெர்ட் பண்ணி படித்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் பாயிண்ட்டு. அதே மாதிரி சார் நான் வந்து இங்கிலீஷில் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் மட்டும்தான் படித்தேன், அதனால வந்து என்னால் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா தாய்மொழி வந்து தமிழ் தான் உங்களுக்கு, கரெக்டாக? அப்போ நீங்கள் தமிழில் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். இப்போ நானுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் காலேஜ் ஸ்கூல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 12 வரைக்கும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான். ஆனால் காலேஜ் போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு யூஜியும் சரி பிஜியும் சரி பார்த்தீங்க அப்படின்னா நான் அரியர் போட்டு தான் வந்து அடுத்து கிளியரே பண்ணேன். ஏன்னா English வந்து எனக்கு அவ்வளோ வராது. ஆனால் அடுத்து பிஎட் எம்எட் படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தமிழ் தான் எடுத்தேன், தமிழில் பாஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ அது வந்து எனக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நான் இப்போ அடுத்து நான் PGTRB exam எழுதுறேன், இல்லைன்னா வேற ஒரு எக்ஸாம் நான் வந்து அப்ரோச் பண்ணுறேன் அப்படின்னா நான் தமிழ் மொழி தான் வந்து சூஸ் பண்ணுவேன். ஏன்னா தமிழ் மொழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் பர்ஃபெக்டாக கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் வந்து சூஸ் பண்ண முடியும். அதனால நான் அதை வந்து சூஸ் பண்ணுவேன். அதை விட்டுட்டு நான் வந்து அரையும் குறையுமா தெரியுது English நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா எப்படி என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியும்? ஸோ நிறைய டீச்சர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா அரையும் குறையுமா இருக்கக்கூடிய தமிழை English ஐ சூஸ் பண்ணாமல் ஸோ தமிழை வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி ஜாபுக்கு வந்து போயிடலாம். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் கூட படிக்கிறவங்க, ஆல்ரெடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்கலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா English இல் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து கட்டுக்கதை விடுவாங்க. அதை எதையுமே நம்பாதீங்க. தமிழில் படித்தும் நிறையா டீச்சர்ஸ் பாஸ் பண்ணி இப்போ ஜாபில் இருக்காங்க. அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து மெயின் மேட்ரு. அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனித்தனி டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் நோட்ஸு, மெட்டீரியல் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் என்ன ப்ரொவைட் பண்ணுறோமோ அதை நீங்கள் படித்தா போதும். அதே மாதிரி என்ன டெஸ்ட் வைக்கமோ அதையும் படித்தா போதும். அதே மாதிரி ரெஃபரன்ஸ் புக் எல்லாமே நாங்களே வந்து தருவோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஈஸியாக வந்து படித்து பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட், தமிழ் மீடியமா English மீடியமான்னு தெரியாமல் கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.